வணக்கம். நாங்கள் Lanka4 ஊடகத்தின் மூலமாக உங்களோட ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறோம். அது வந்து எது சம்பந்தமானது அப்படின்னு சொன்னால் காணி சம்பந்தமானது. காணி வாங்குதல், இல்லாட்டி நாங்கள் காணி வாங்கும்போது என்ன விஷயத்தை வந்து நாங்கள் கவனிக்கணும் என்றதை பற்றின விடயத்தை தான் நான் இதில் சொல்ல போகிறேன். அதில் வந்து முதலாவதாக வந்து என்னென்னு சொன்னால் காணின்ற உரிமை ஆவணங்கள், அதாவது காணின்ற உரிமை பத்திரம். அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க உறுதி. உறுதி ஒரு காணி வந்து போமிட் ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அதுக்கு உறுதி இருந்தால் வந்து அந்த உரிமையாளருக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும். அதை நீங்கள் வந்து முக்கியமாக அந்த விஷயத்தை நீங்கள் வந்து பார்க்கணும், உறுதி காணியா என்றதை பார்க்கணும். அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் பத்திரத்தின் காணியின் உரிமையாளர், எல்லைகள், அளவு மற்றும் பிற விவரங்கள் தெளிவாக உள்ளதான்னு சரி பார்க்கணும். அந்த உறுதியில் வந்து என்ன பார்க்கணும்னா உரிமையாளர்கிட்ட பேர் சரியா, மற்றது எல்லைகள், இந்த எல்லை வந்து எந்தெந்த வீதி எதில் அந்த காணி அமைஞ்சிருக்குது, எங்களுக்கு எந்தெந்த வேலிகள் அப்படின்னு சொல்லி அந்த எல்லைகள் இருக்கும். மற்றது அளவு, பரப்பு கணக்கும் இருக்கும், ஏக்கர் கணக்கும் இருக்கும். அது வந்து அந்த அளவுகள் அதில் சரியாக இருக்கா, மற்ற விவரங்கள், பக்கத்தில் யார் இருக்கிறது, இந்த வீதிக்கு அங்கால யார் இருக்கிறது, இந்த வீதி யாருக்கு சொந்தம், இந்த வேலி யாருக்கு சொந்தம் என்றதை வந்து அதில் போட்டிருக்கும். அதை முக்கியமாக நீங்கள் சரி பாருங்க. அடுத்தது காணின்ற உரிமை வரலாறு, அதாவது அந்த காணிக்கு ஏற்கனவே ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கா, இல்லாட்டிக்கு இப்பயும் அது பிரச்சனையில் இருக்கா, இல்லை அந்த காணி மேலே யாராவது பிரச்சனை பண்ணுறாங்களா என்ற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். அதில் அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் காணின்ற சட்டப்பூர்வ உரிமை, அதாவது வந்து காணி விற்பவர் உண்மையான உரிமையாளரா என்பதை உறுதி செய்துட்டு இதற்கு காணி பதிவேட்டில் வந்து நீங்கள் சரி பார்க்கணும். அதாவது இந்த காணியை விற்கிறவர் இருக்காரானே, அவர் வந்து உண்மையான உரிமையாளரா, அந்த காணிக்கு அவர் சொந்தக்காரரா, மற்றது அந்த காணி பத்திரத்தில் அவற்றை பேர் இருக்கா என்றதை வந்து நீங்கள் சரி பார்த்து கொள்ளணும். அடுத்தது வந்து அந்த காணி அரசாங்கத்துக்கு சொந்தமானதா அல்லது தனி நபருக்கு சொந்தமானதா. அதாவது வந்து அந்த காணி வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானதுன்னு சொன்னால் போமிட்டோட இருக்கும், அவருக்கு சொந்தமானதுன்னா உறுதி இருக்கும். அதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது வந்து தேசிய மீள்குடியேற்ற நிலையில் அல்லது உள்ளூராட்சி மன்றத்தில் காணி தொடர்பான கட்டுப்பாடுகள் உள்ளதா என்று பார்க்கணும். அதாவது உள்ளூராட்சி மன்றத்தில் வந்து சில கட்டுப்பாடுகள் விதித்திருப்பாங்க. இப்போ இந்த காணி வந்து யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, இல்லை அரசாங்கத்துக்கு சொந்தமானது, இல்லாட்டி அந்த காணி மேலே ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதனால் இந்த காணியை வந்து யாருமே பாவிக்க முடியாது, அப்படியான சில விஷயங்கள் இருக்குது. அப்படியான விஷயங்கள் அந்த கட்டுப்பாட்டோடு இருக்கான்றதை வந்து நீங்கள் அவதானத்தில் கொள்ளணும். இன்னொன்று வந்து காணின்ற அளவு மற்றும் எல்லைகள். அதாவது என்னன்னு சொன்னால் காணின்ற எல்லைகள் அது வந்து வரையறுக்கப்பட்டுள்ளதா, சரியான தெளிவான அளவில் இருக்கா. எல்லைகள் என்ன எப்படி சொல்ல போனால் அதுக்கு பின்னுக்கு இன்னொரு காணி இருக்குது, அந்த காணிக்கு வந்து நாங்கள் ஒரு வீதி கொடுக்கணும், மண்டைக்கில் எங்களோட சைட்லேயும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும், அந்த சைட்லேயும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும். ஸோ அந்த அளவுகள் எவ்வளவு, மற்றது பக்கத்தில் வந்து கோயில்கள் இருந்தால், இல்லாட்டிக்கு பொது கட்டிடங்கள், இல்லாட்டிக்கு அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிகள், இல்லாட்டிக்கு அதை சுற்றி வந்து அந்த காணியை சுற்றி வேறு உரிமையாளர்கள் இருக்கினமா, அந்த அளவுகள் ஏதாவது பிரச்சனை வருமா என்றதை வந்து நீங்கள் நில அளவையாளரை கூப்பிட்டு நீங்கள் வந்து அதை அளந்து வந்து உறுதிப்படுத்தி கொள்ளணும். உங்களுடைய எல்லைகளை எந்த அளவுன்றதை வந்து உறுதிப்படுத்தி கொள்ளணும். அடுத்து வந்து நில அளவை திட்டத்தில் குறிப்பிட்டுள்ள எல்லைகள் மற்றும் அளவுகள் உண்மையானதா அப்படின்னு சொன்னால், சிலது வந்து அந்த உறுதியில் வந்து இவ்வளோ அளவு போட்டிருப்பினோம், உங்களோட காணி பார்க்கும்போது அளவு குறைஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியலாம், இல்லாட்டிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களுடைய கூடுதலாக வந்து பாதைகள் எடுத்திருக்கலாம். அப்படியானது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அதை வந்து ஆய்வு செய்யலாம். அதை ஆய்வு செய்து உங்களோட எல்லை என்ற அளவுகளில் நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம். இன்னொன்று வந்து காணி தொடர்பான சட்ட வழக்குகள். அதாவது காணி மீது, அந்த காணி மீது ஏதாவது வழக்கு இருக்கா, இல்லாட்டிக்கு உரிமை பிணக்குகள் அல்லது கடன் அப்படி எது இருக்கான்னு பார்க்கணும். அது என்ன விஷயம்னு சொன்னால், காணியில் வந்து சில பேர் கேஸ் கொடுத்துருப்பாங்க போலீஸில், எனக்கு சொந்தமான காணி. சிலது வந்து அவங்களோட பரம்பரை காணியாக இருக்கலாம், அண்ணன் தம்பி அப்படி இருக்கலாம், அதனால் அவைகளுக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், அவங்க வந்து கேஸ் கொடுத்துருக்கலாம், அப்படி இருக்கும். சிலது வந்து கடன், அந்த போமிட்ட அந்த உறுதியை வச்சு கடன் வாங்கியிருக்கலாம், அதை கட்டாமல் அந்த காணி வந்து இன்னொருத்தங்கள்ட கையில் இருக்கலாம். அப்படியான விஷயங்கள் ஏதாவது இருக்கான்றதை வந்து நீங்கள் சரி பார்க்கணும். இல்லாட்டிக்கு அந்த காணி வந்து அபகரிக்கப்பட்ட காணியா, இன்னொருத்தங்கிட்ட இருந்து வலுக்கட்டாயமாக வாங்கின காணியா. இப்போ வந்து எப்படின்னு சொன்னால் ஏற்கனவே விற்றுருப்பினோம், விற்றுட்டு இப்போ வந்து அது அந்த வித்தை வாங்கினவங்க வந்து இப்போ இங்கே இல்லை, திரும்பி அந்த காணியை வந்து நான் விற்கலை, யாருக்கும் விற்கலை, அது என் சொந்த காணி தானேன்னு சொல்லி அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்றதையும் உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது வந்து விற்பனை ஒப்பந்தம். அதாவது வந்து விற்பனை ஒப்பந்தம் எழுத்து மூலம் தயாரிக்கப்பட்ட இரு தரப்பினராலும் கையொப்பமிடப்பட வேண்டும். அதாவது விற்கிறவர் நான் இந்த அளவு காணி இந்த விலைக்கு இந்த இடத்துல இருக்குது, இதை நான் வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறேன் என்று அவரும், வாங்குறவர் வந்து இந்த அளவில் இந்த தொகையில் நான் இந்த இடத்துல இந்த காணியை வாங்கியிருக்கிறேன் என்றதையும் அவர் தெளிவாக எழுதி கையொப்பமிட வேண்டும். அதில் கீழே வந்து என்ன விஷயம் நீங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கணும்னு சொன்னால், விலை, அந்த காணின்ற முழு பெறுமதி எவ்வளவு, மற்றது வந்து அதை நான் என்ன முறையில் அந்த பணத்தொகையை செலுத்தினது, அதாவது வந்து முழு தொகையாக கொடுத்ததா இல்லை மாதம் மாதம் வந்து கட்டுறதா, அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தெளிவாக அதில் குறிப்பிட வேண்டும். இவ்வளோதான் விஷயம். இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு ஒரு காணியை வந்து நீங்கள் தெளிவான முறையில் தேர்ந்தெடுத்து உங்களால் வாங்க முடியும். நன்றி.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.